படிக்கும்போது சாப்பாட்டிற்கு வழியில்லாமல் பணமின்றி கஷ்டப்பட்ட நேரத்தில் தனக்கு உதவிய நபரை தான் DSP ஆன பிறகு 14 ஆண்டுகளுக்கு பின் தனது காவல்துறை வாகனத்தில் சென்று சந்தித்து DSP செய்துள்ள செயல் பலரையும் நெகிழ வைத்துள்ளது. மத்திய பிரதேச மாநிலத்தில் ஒரு கிராமத்தில் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவர் சந்தோஷ் பட்டேல். 2010 ஆண்டு வாக்கில் போபாலில் உள்ள ஒரு கல்லூரியில் இன்ஜினியரிங் படித்துள்ளார். குடும்ப வறுமையின் காரணமாக சாப்பாட்டிற்கு கூட வழியில்லாமல் படிப்பதற்கு மிகவும் சிரமப்பட்டுள்ளார் சந்தோஷ் பட்டேல். சந்தோஷ் படித்த கல்லூரி அருகே சாலையோரம் காய்கறி வியாபாரம் செய்து வந்துள்ளார் சல்மான் கான் என்ற இவர். சந்தோஷின் கஷ்டத்தை பார்த்த சல்மான் கான் சந்தோஷின் பசியை போக்க தினமும் இலவசமாக காய்கறிகளை வழங்கி அவரது பசியை போக்கி சந்தோஷின் படிப்பிற்கு உதவி வந்துள்ளார். சந்தோஷ் படிப்பை முடிக்கும் வரை சல்மான் கான் இதை செய்து வந்துள்ளார். அந்த நேரத்தில் சந்தோஷிற்கு இது பெரும் உதவியாக இருந்துள்ளது. இதனால் இருவரும் நல்ல நண்பர்களாகியுள்ளனர். பின்னர் படிப்பை முடித்ததும் சந்தோஷ் தனது சொந்த ஊருக்கு சென்று காவல்துறையில் தேர்வு எழுதியுள்ளார். திருமணமாகியுள்ளது. கடந்த 2017ஆம் ஆண்டு காவல்துறையில் தேர்வான சந்தோஷ் பட்டேல் DSP-யாக பொறுப்பேற்றுக் கொண்டு பணியாற்றி வந்துள்ளார். நாம் இப்போது அதிகாரியாக நல்ல இடத்தில் இருக்கின்றோம். நாம் கஷ்டப்படும் நேரத்தில் நமக்கு உதவிய சல்மான் கானை எப்படியாவது நேரில் சென்று பார்க்க வேண்டும் என சந்தோஷ் அடிக்கடி எண்ணி சல்மான் கான் செய்த உதவிகளை நினைவு கூர்ந்து வந்துள்ளார். சந்தோஷிற்கு வேறிடத்தில் பணி போடப்பட்டதால் அவரால் சல்மான் கானை நேரில் சந்திக்க முடியாமல் இருந்துள்ளது. இந்த நேரத்தில்தான் சல்மான் கான் 14 ஆண்டுகளுக்கு முன்னர் கடை வைத்திருந்த போபாலுக்கு 4 நாட்கள் பயிற்சிக்கு செல்லுமாறு சந்தோஷிற்கு உத்தரவு வந்துள்ளது. போபாலுக்கு சென்ற சந்தோஷ் முதல் வேலையாக தனது காவல்துறை வாகனத்தில் 14 ஆண்டுகளுக்கு முன்னர் சல்மான் கான் கடை வைத்திருந்த பகுதிக்கு சென்று சல்மான் கானை தேடியுள்ளார். முகத்தில் இருந்த அவரின் மச்சத்தை பார்த்து சல்மான் கானை அடையாளம் கண்ட சந்தோஷ் அவரின் காய்கறி கடை அருகே தனது காவல்துறை வாகனத்தை நிறுத்தியுள்ளார். உடனே சல்மான் கான் பதறி போய், என்ன இது, கடை முன்னாடி போலீஸ் வண்டி வந்து நிக்கிது, என்ன பிரச்சனையோ தெரியலையே என பதட்டத்துடன் எழுந்து வருகின்றார். சல்மான் கானை பார்த்ததும், நான் யாருன்னு தெரியுதா சல்மான் என சந்தோஷ் கேட்க, அப்போதுதான் வந்தது நம்ம சந்தோஷ் என சல்மான் கானுக்கு தெரிய வருகின்றது. வாங்க சந்தோஷ், காய்கறி வேணுமா என ஆச்சரியத்தோடு கேட்டார் சல்மான் கான். வாகனத்தை விட்டு இறங்கிய சந்தோஷ் சல்மான் கானை ஆறத் தழுவி அணைத்துக் கொண்டார். இருவரும் நட்பு பாராட்டி பழைய நினைவுகளை பகிர்ந்து கொண்டனர். நான் இன்னைக்கு DSP-யா இருக்கேன். நான் கஷ்டப்பட்ட நேரத்துல நீங்க எனக்கு செய்த உதவியை என்னால் மறக்க முடியாது என சந்தோஷ் பட்டேல் தனது நன்றியை தெரிவித்து சல்மான் கானுக்கு பணமும் அன்பளிப்பும் கொடுக்க, நான் அன்றைக்கு எதையும் எதிர்பார்த்து செய்யவில்லை. நீங்க இப்ப அதிகாரியா இருக்கதே எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி சந்தோஷ் என சந்தோஷ் கொடுத்த அன்பளிப்பை வாங்க மறுத்தார் சல்மான் கான். இவர்தான் என் நண்பர் சல்மான் பாய் என தோளில் கை போட்டு சல்மான் கானை இந்த உலகிற்கு அறிமுகப்படுத்தி பெருமைப்படுத்தினார் DSP Santhosh Patel.
तो एक Salman भाई।
ஏறிய ஏணியை எட்டி உதைக்கும் இந்த காலத்தில் 14 ஆண்டுகள் ஆகியும் சல்மான் கான் செய்த உதவிகளை நினைவு கூர்ந்து DSP செய்த செயல் பலரையும் நெகிழ வைத்துள்ளது.
Social Trend செய்திகளை தவறாமல் காண நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள்.